சிவன் அருள் இருந்தால் மட்டும்தான் சிவனை பார்க்க முடியும், வணங்க முடியும். அவர் அருள் இல்லாமல் நம்மளால் சிவனை பார்க்க முடியாது, அவர் சன்னிதானத்துக்கு போக முடியாது என்றெல்லாம் கூறுவார்கள். சிவன் சக்தி வாய்ந்த கடவுள். அவருடைய நாமத்தை சொன்னால் நாம் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைமுறையில் செய்யக்கூடிய பாவங்களையும், நமக்கு முன்னாடி வாழ்ந்த தாய் தந்தையர், அவர்களுக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள், இவர்கள் செய்த பாவங்களையும் போக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவர் பிறப்பும் இறப்பும் இல்லாத கடவுள் என்றும், இவரே அனைத்து உலகங்களையும் ஆள்பவராகவும், மும்மூர்த்திகளையும் உலகினையும் உலக உயிர்களையும் தோற்றுவிப்பவராகவும் போற்றப்படுகிறார். சிவம் என்றால் அன்பு, இன்பம், மங்களம் என்று பொருள். அன்பாக அருட்பெருஞ்சோதியாக, இன்பமாக மறைபொருளாக எங்கும் நிறைந்திருக்கும் அந்த பரமனை கடல் கொஞ்சும் குமரி முதல் கைலாய பனிமலை வரை ஆலயங்கள் அமைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு புண்ணிய பூமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த பாரத பூமி.
சிவன் என்றாலே சோதிக்கும் கடவுள். பல சோதனைகளுக்கு உட்படுத்தி அதுக்கப்புறமா தான் நாம் அவரை அடைய முடியும் அப்படின்றது தான் சிவன். சிவன் கோயிலுக்கு போகணும்னு நினச்சா அவரை வழிபட போகும்போது சில வரமுறைகள் இருக்குது. நேராக போனதும் நம்மளால் சிவனை வணங்கிட முடியாது. முதல்ல போனதும் நாம் விநாயகரையும் கொடி மரத்தை, அதுக்கப்புறமா நந்தி பகவானை வணங்கிட்டு அதுக்கப்புறமா சிவனை வணங்குவோம். சிவனை வணங்கிய பிறகு நாம் சுற்றி வரும்போது எப்படியெல்லாம் வணங்கணும் அப்படின்றது கூட அந்த சிவன் கோயிலுக்கு ஒரு வழிபாட்டு முறை இருக்குங்க. இதெல்லாம் நாம் கடைப்பிடிக்கணும். மற்ற தெய்வங்கள் மற்ற கோயிலுக்கு போகும்போது நேராக விநாயகரை வணங்கிட்டு முருகரை வணங்கிட்டு கோயிலை சுற்றிட்டு வந்துடுற மாதிரி சிவன் கோயிலில் வழிபாட்டு முறை இருக்கார். அப்பேற்பட்ட கோயில் சிவன். சிவனை வணங்க நமக்கு அவர் அருள் இருக்க வேண்டும். அவர் முன்னாடி நிற்கிற ஒரு பாக்கியம் அவர் அருள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும்.
இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா ஒரு பழமையான சிவன் கோயில். இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான சிவன் கோயில் இருக்கும். நீங்கள் பிறந்து வளர்ந்ததுக்கு அப்புறமா சில கோயில்கள்லாம் கட்டியிருப்பாங்க. அது போல் கோயில் இல்லாமல் நீங்கள் ரொம்ப அந்த ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், அது போல் ஒரு கோயிலில் இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரே முறை சொன்னால் கூட போதும். நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்களாக இருக்கட்டும், இப்போ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில் நம்மளை அறியாமல் இல்லை நமக்கு தெரிஞ்சே செய்யக்கூடிய பாவங்களாக இருக்கட்டும், அத்தனையும் போக்கும் வல்லமை கொண்ட ஒரு இரண்டே வரி மந்திரந்தாங்க இது. இந்த மந்திரத்தை நீங்கள் முழு நம்பிக்கையோடு சிவன் கோயிலில் அமர்ந்து ஒரே ஒரு முறை சொல்லுங்க போதும். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் செஞ்ச தவறுக்கு ஒரு
மன்னிப்பு கடவுள்கிட்ட நாம் வாங்கினதாக இருக்கட்டும், அந்த கடவுள் நம்மளை நம் முன்னோர்களையும் மன்னிக்கும் ஒரு மந்திரத்தை தாங்க இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. அவ்வளோதாங்க. இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொன்னால் போதும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எப்பெல்லாம் சிவன் கோயிலுக்கு செல்கிறீர்களோ அப்போதெல்லாம் அந்த கோவிலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகலாம், இல்லை உங்கள் அலுவலகத்துக்கு போகலாம். இந்த மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச போது நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு விருப்பப்பட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு காட்டும். Thank you for வாட்சிங்.